வணக்கம், என் பேர் உமா கிருஷ்ணா, வெரிதா சிட் ஃபண்ட்லேருந்து. இந்த வாரம் நம்ம ரிட்டையர்மெண்ட்டையும் லாங் டேர்ம் கோல்ஸை பார்க்க போகிறோம். ஸோ லாங் டேர்ம் கோல்ஸை வந்து ஃபஸ்ட்டு எப்படி பண்ணணும்னா, நம்ம நம்மளோட ஸ்ட்ரக்சர், லிவிங் ஸ்ட்ரக்சர் இருக்கலாம், லைஃப் ஸ்டைல் இருக்கலாம், நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம லாங் டேர்ம் கோல்ஸை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ணணும். அது எப்படி பண்ணுவீங்கன்னா, இப்போ நம்ம பசங்க வந்து படிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களோட ஹையர் எஜுகேஷனாக இருக்கலாம், நம்மளோட பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனாக இருக்கலாம், நம்மளோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்கும், ப்ளஸ் நம்ம வந்து ஏதாவது ஒரு டெஸ்டினேஷன் போகணும்னு ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷன் இருக்கும். அது இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் கோலில் வரும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஜாட் டவுன் பண்ணிக்கணும். எழுதிட்டு அதுக்கு இன்னைக்கு வந்து இவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி நம்ம ஒரு கால்குலேஷன் போடணும். அந்த கால்குலேஷன்ல இருந்து நம்ம வந்து five to six percent every year உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் வரும். ஸோ அந்த இன்ஃப்ளேஷனை எவ்ரி இயருக்கு ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுலேருந்து உங்களோட ஃபைனல் வேல்யூவை டிரைவ் பண்ணுவீங்க. இது இல்லாமல் நமக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டு, ரிட்டையர்மெண்ட்டுக்காக நமக்கு இவ்வளோ தேவைன்றதும் நம்ம கால்குலேட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது நம்ம ரிட்டையர்மெண்ட் பற்றி அதையும் நம்மளால் இதே மாதிரி கால்குலேட் பண்ண முடியும். பண்ணிவிட்டு நம்ம இந்த சம் வந்த உடனே இதை வந்து இன்னிலேருந்து நம்ம எப்படி அந்த வேல்யூவை க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு தான் நம்ம இதை எடுத்தோம். ஸோ இன்னிலேருந்து நம்ம பண்ணணும்னா அதுக்கு நம்ம சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு நம்ம பண்ணுற பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஒர்க்காக இருக்கலாம், அதுலேருந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வந்து மந்த்லி சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ மந்த்லி நம்ம ஒரு சிட் ஃபண்ட் ப்ராடக்ட் மூலமாக சேவ் பண்ணலாம். அப்போ பண்ணும்போது என்ன ஆகும்னா ரெண்டு விஷயம். ஒன்று, உங்களுக்கு சேவிங் சைக்கிள் வந்து தெளிவாக நீங்கள் ஃபினான்ஷியலி டிசிப்ளின்டாக சேவ் பண்ணுவீங்க. மந்த்லி அது ஒரு கமிட்மெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்கள் ஃப்யூச்சரை நீங்கள் செக்யூர் பண்ணுவீங்க இது மூலமாக. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி இருக்குது, அதுக்கு உங்களுக்கு ஃபண்டு வேணும்னா நம்ம சேவ் பண்ணுறதுலேயே அந்த சிட் ஃபண்டில் பேசி நம்ம ஆப்ஷனில் எடுத்து யூஸ் பண்ணலாம். பட் இது வந்து ரொம்ப எமர்ஜென்சினா ட்ரை பண்ணலாம். இல்லைனா நம்ம வந்து இதை ஃபுல் சைக்கிளுக்கு, இந்த சிட் ஃபுல் சைக்கிளுக்கு வந்து எடுத்துட்டு அந்த ஃபுல் சைக்கிள் முடிஞ்சோடனே லம்சம்மாக உங்களுக்கு வந்து பேமெண்ட் வரும். ஸோ அந்த லம்சம் அமௌண்ட்டை வந்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு லாங் டேர்ம் ப்ராடக்டாக பார்த்து செலக்ட் பண்ணணும். லாங் டேர்ம் ப்ராடக்ட் வந்து உங்கள் ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டியை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணலாம். எஃப்டியாக போடலாம், மியூச்சுவல் ஃபண்டாக போடலாம். ஸோ அவங்கவுங்களோட பர்சனல் சாய்ஸாக நம்ம எடுத்து போட்டு அதை லாங் டேர்மாக எடுத்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது மூலமாக என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த சிட் சைக்கிள் மூலமாக நீங்கள் மல்டிபிள் சிட்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. இப்போ டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் ஒரே சிட்டில் போடாமல் நம்ம ஒரு every three to six months வந்து வெவ்வேறு குரூப்ஸில் ஜாயின் பண்ணோம்னா கண்டினியூஸாக எவ்ரி த்ரீ மந்த்ஸ் நீங்கள் இப்போ சேவ் பண்ணிகிட்டே வருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஃபுல் சைக்கிள் முடியும் போது எவ்ரி தேர்ட் மந்த் உங்களுக்கு ஒரு லம்சம் வரும். ஸோ அந்த லம்சம்மை நீங்கள் நெக்ஸ்ட் எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது நீங்கள் லாங் டேர்மில் போட்டு வைக்கலாம். இது மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து உங்களால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஓன் ஃபண்டில் நீங்கள் சேவ் பண்ணுவீங்க, உங்களோட லாங் டேர்ம் ட்ரீம் அச்சீவ் பண்ணுவீங்க, உங்களோட ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் பாதுகாப்பாக பண்ண முடியும். Save, borrow, grow with Veritha. Thank you so much.